வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு டிசம்பர் 30. நம்ம தமிழகம் மற்றும் இந்திய அளவுல மருத்துவத்துறையில நடந்த மிக முக்கியமான செய்திகளை இப்போ ஒன்றன் பின் ஒன்றாக பார்ப்போம். முதலாவது செய்தி, முதலமைச்சரின் காப்பீட்டு திட்டம் 1500 கோடி ரூபாய் சாதனை. தமிழக அரசோட முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் CMCHIS மூலமா இதுவரைக்கும் 18,182 பேருக்கு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மற்றும் காக்லியர் இம்ப்ளான்ட் போன்ற உயர் ரக சிகிச்சைகள் இலவசமா செய்யப்பட்டிருக்கு. இதுக்காக அரசு இதுவரை 1556 கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. தனியார் மருத்துவமனையில லட்சக்கணக்கில் செலவாகிற இந்த சிகிச்சைகள் ஏழை எளிய மக்களுக்கு பெரிய வரப்பிரசாதமா அமைஞ்சிருக்கு. இரண்டாவது செய்தி, NEET PG மாணவர்களுக்கு இன்று கடைசி நாள். தமிழ்நாட்டுல நீட் பிஜிக்கான இரண்டாம் கட்ட கவுன்சிலிங்ல சீட் கிடைச்ச மாணவர்கள் இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்குள்ள அந்தந்த மருத்துவக் கல்லூரிகள்ல போய் சேரணும். இதுதான் கடைசி அவகாசம்னு மருத்துவ கல்வி இயக்ககம் அறிவிச்சிருக்காங்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. நண்பர்களே, இதே போல தினமும் முக்கியமான ஹெல்த் அப்டேட்ஸ்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம Daily Health Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இப்போ நாம பார்க்க போற அடுத்த செய்தி ரொம்பவே முக்கியமானது. மூன்றாவது செய்தி, போலி தடுப்பூசிகள் சர்வதேச அளவில் எச்சரிக்கை. இந்தியாவோட சில முக்கிய நகரங்கள்ல Abhayrab என்கிற போலி வெறிநாய்க்கடி தடுப்பூசிகள் புழக்கத்துல இருக்கிறதா ஆஸ்திரேலிய அரசு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஆனா இதுல மருந்து போலி இல்ல, அதோட பேக்கிங் மட்டும்தான் மாற்றப்பட்டிருக்குன்னு இந்திய மருத்துவ அமைச்சகம் தெளிவுபடுத்தியிருக்காங்க. இருந்தாலும் மக்கள் அங்கீகரிக்கப்பட்ட அரசு அல்லது தனியார் மருத்துவமனையில மட்டும் ஊசி போட்டுக்கிறது பாதுகாப்பானது. நான்காவது செய்தி, 2025இல் அதிகரித்த புற்றுநோய் பாதிப்பு ஒரு ரிப்போர்ட். 2025ஆம் ஆண்டுல தென்னிந்தியாவிலேயே தமிழகத்துல தான் அதிகப்படியான புற்றுநோய் பாதிப்புகள் பதிவாகி இருக்குன்னு ஒரு புதிய புள்ளி விவரம் சொல்லுது. கடந்த 10 வருஷத்துல இது 25% அதிகரிச்சிருக்கு. முறையான பரிசோதனை வசதிகள் நம்ம ஊர்ல அதிகமா இருக்கிறதுனால தான் இந்த எண்ணிக்கையை துல்லியமா கண்டுபிடிக்க முடிஞ்சுதுன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. விழிப்புணர்வோடு இருப்போம். ஐந்தாவது செய்தி, 5G தொழில்நுட்பமும் டிஜிட்டல் மருத்துவமும். சுகாதாரத்துறையில ஒரு முன்னேற்றமா தமிழகத்தோட 200க்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல 5G சேவை விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. இதனால டெலிமெடிசின் வசதி, அதாவது ஆன்லைன் மூலமா பெரிய டாக்டர்கள் கிட்ட கன்சல்ட் பண்ற முறை இன்னும் வேகமா நடக்கும்னு மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஹெல்த் நியூஸ் அவ்வளவுதான். இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு ஒரு புதிய செய்திகளோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.